அவனுக்கு யாரும் சாப்பாடு கொடுக்க கூடாது. உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும். என்ன?
இந்த பத்தி குச்சி வேற இன்னும் காணும்.
ம், நூறு வயசு அண்ணனுக்கு ஏழு எட்டு பேர் அடிச்சு சாச்சிட்டு வந்திருக்கான். போ, ஆரத்தி எடு அவனுக்கு.
எல்லாம் சாப்பிட்டாச்சா? ஓஹோ. மல்லீஸ்வரன் கோயில் விபூதி நெத்தியை காட்டு.
ஒண்ணும் வேண்டாம், அங்க வச்சுட்டு போ.
நானே வச்சு விட்டாதான் பவரான் மணிகண்டன் நாயர் சொன்னாரு. ஓஹோ, எனக்கு நல்ல பசி, சாப்பாடு போடுறீங்களா இல்லையா? அப்போவே பசங்க பார்ட்டி கூப்பிட்டானுங்க, வேண்டான்னு சொல்லி வீட்டுக்கு வந்த பாரு.
என்னங்க விபூதிய வேண்டான்னு சாமி குத்தமாயிடுமா?
நீ சண்டை போடுவேன்னு தெரிஞ்சிருந்தா நானும் உன் கூட வந்திருப்பேன்ல. நீ சண்டை போட்டது எப்படி அந்த கரடுங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
ம்.
உனக்கு எதுவும் கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. உன் கூட இருக்கிறவன் தான் இவனை சிபிஐ வேலை பாக்குறான். ஜாக்கிரதை, இந்தா சாப்பிடு.
ஏ உருளைக்கிழங்கு சாப்பிட்டியா?
சூர்யா.
ஐயோ அம்மா தட்டு குடு. ஐயோ ஒளிருச்சு.
இருட்டுல என்னடா பண்ற?
ஐயோ அம்மா எதுக்கு வராங்க?
கோவமா? பொங்கல் நாள் அதுவுமா எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடலான்னு நினைச்சோம். என்னடா அது முகத்துல? சண்டை போடாதடனா கேட்க மாட்டியே. உங்க அப்பா சாப்பாடு கிப்பாடு எதுவுமே கொடுக்க வேண்டாம்னு சொல்லிருக்காரு. எனக்கு மனசு கேட்கல. சாப்பிடுறா.
சூர்யா,
உங்க அப்பா வராரு, குடுறா. இந்த மனுஷன் எதுக்கு இங்க வராரு?
சாப்பிட்ட மாதிரிதான்.
ம், ஏழு கழுது வயசாச்சு எனக்கு. உனக்காக இந்த வீட்டுக்குள்ளேயே சோத்த திருடி பதுங்கி பதுங்கி வர வேண்டியிருக்கு. நல்ல வேளை வெளிச்சம் இல்லை. ஏய், நம்ம வீட்டு பெருசும் சிறுசும் உனக்கு சாப்பாடு கீப்பாடு எதுவுமே கொடுக்கூடாதுன்னு சொல்லியிருக்குங்க. பாத்திர போதுங்க, சீக்கிரமா சாப்பிட்றேன்.
சாப்பிட்றேன்.
என்ன மாதிரி ஒரு நல்ல அப்பனும் கிடைக்காது, ம், உன்ன மாதிரி ஒரு நல்ல புள்ளையும் கிடைக்காது. சாப்பிடு. ஐயோ, இந்த நேரத்துல யாரா வருது?
சுத்தம்.
ஐயோ
என்னடா சூர்யா இருட்டுல உட்கார்ந்துருக்க?
அம்மா.
சொல்றது சொல்லிட்டு முக்காடு வேறயா? சாப்பிடுன. இப்ப என்ன கொஞ்சம் வந்துட்ட? சாப்பிடு.
கோவிச்சுக்கிட்டாலும் கொஞ்சிக்கிட்டாலும் எல்லாரும் ஒன்னா இருக்கிறத பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
சூர்யா, சாமி குத்தமாயிட போது. அந்த திருநீரை இப்ப கூட வச்சுக்கிற.
ஆ, குடுக்குறேன். ஆ,
இந்த புடி. ஈஸ்வரா. டேய், என்னடா சிரிப்பு?
வாரி தேய்ச்சிக்காத, அது விபூதி இல்ல, கபடி கிரவுண்ட்ல கோடு போடுற சுண்ணாம்பு. நெத்தி வெந்துற போது.
ஏனே உள்ளார இடம் கொடுத்தா வந்து குத்திக்குவல்ல?
நீ குடுக்குற காசுக்கு மேலதான் இடம் இருக்கு, போயா.
அதுவும் சரிதான். உளுந்தூர்பேட்டை வரைக்கும் போறவனுக்கு மேலையாவது இடம் கொடுத்திய. ஆல்ரெடி இங்க ஒரு டிக்கெட்டா? ஆத்தி சங்கிலி கருப்பா ஆத்தி. நாம தான் லுங்கியை கட்டிக்கிட்டு பனியனை போட்டுக்கிட்டு நம்ம ரேஞ்சுக்கு பதினஞ்சு ரூபா கொடுத்து கண்டெய்னர்ல போயிட்டு இருக்கோம். இவன் போட்டிருக்க சூவே நாலாயிரம் ரூபா இருக்கும் போல இருக்கு. இவன் எதுக்கு இதுல வந்துட்டு இருக்கேன்? நமக்கு என்ன வந்துச்சு உளுந்தூர்பேட்டை வரைக்கும் போறவனுக்கு?
பஞ்சர் ஆயிடுச்சு போல இருக்கு. ஆஹா ஆஹா, ஃபிகரோக்கா ஜில்போங்கா ஜீன்ஸோகா நமக.
டேய், என்னடா இது? பஸ் ஸ்டாண்ட் தான் உனக்கு கோயிலா?
என்ன மாதிரி யூத்துங்களுக்கெல்லாம் பஸ் ஸ்டாப் தான் கோயில், ஃபிகருங்க தான் சாமிங்க. போய் தரிசனம் பண்ணிட்டு வரட்டுமா?
ஏய் போய் பஞ்சர் ஓட்டிட்டு வா, சிகரெட் கொடுத்து போ.
இந்தா பார்த்து பொண்ணுங்க உன்னை ஆதாம் டீசிங் பண்ண போறாங்க. ஓகே?
அது என்னடா ஆதாம் டீசிங்?
யா, நாம பொண்ணுங்களை கலாச்சா அது ஈவ் டீசிங், பொண்ணுங்க நம்மள கலாச்சா அது ஆதாம் டீசிங். இது எப்படி இருக்கு?
சூப்பர்.
அப்ப நாங்க கலாச்சா அதுக்கு என்ன பேரு மச்சான்?
இல்ஃபான் அர்த்தம்.
மச்சான் மச்சான் மச்சான்
ஐயோ என் கற்பை காப்பாத்துங்க, என் கற்பு, ஐயோ எக்கா விட்டுரு
நில்லு மச்சான், சொல்லிட்டு போ மச்சான்.
ஒன்பது மணி இருபத்தஞ்சு போயிருக்க கூடாது. ஒன்பது மணி இருபத்தஞ்சு போயிருக்க கூடாது. அப்படி போயிருந்தா எக்ஸாம்ல கண்டிப்பா நான் ஃபெயில் தான். ஒன்பது மணி இருபத்தஞ்சு பி போயிருச்சாக்கா?
நானும் அதுக்காக தான்மா எட்டே முக்காலேருந்து வெயிட் பண்றேம்மா. அந்த பஸ் இன்னும் வந்த பாடு இல்ல.
ஏன்டி இப்படி எல்லாம் விழுந்து விழுந்து படிச்சிட்டு இருக்கீங்க?
மணி வேற ஆகுது.
வெரி சிம்பிள், விட்டடிச்சா போச்சு.
ஹே, நம்ம காலேஜ் பஸ் டுவெல் பி, நீ டுவெண்ட்டி ஃபைவ் பி போயிருக்க கூடாதுன்னு வேண்டிக்கிற.
ஏய், இவ எப்பயுமே இப்படிதான், மனசுக்குள்ள இது நடக்குமா நடக்காதான்னு கணக்கு போட்டுக்குவா.
ஏய், பஸ் போயிருந்தா ஃபெயில் ஆயிடுவியா? என்னடி இது குழந்தைத்தனமான கால்குலேஷன்?
நான் குழந்தையில இருந்து எல்லாத்துக்கும் கால்குலேஷன் தான். நினைச்சது நடந்தா சந்தோஷப்படுவேன், இல்லைன்னா அன்னைக்கு முழுக்க சங்கடம் தான்.
நீ பாஸா ஃபெயிலான்னு பார்க்க உன் டுவெண்ட்டி ஃபைவ் பி வருதான்னு பாரு.
எக்ஸ்கியூஸ் மீ, பப்ளிக் பிளேஸ்ல ஸ்மோக் பண்ணக்கூடாதுன்னு தெரியாதா? எப்படி இரும்புறாங்க பாருங்க. உங்ககிட்ட தாங்க சொல்றேன், காதுல விழலையா?
இதுங்களெல்லாம் திருத்த முடியாதுமா.
ஆ, தென்னை மரத்துல தேள் கொடிச்சுனா பனை மரத்துல நெறி கடிச்சான். ஏன் சீரட்டுமா, நான் எப்படி வேணாலும் குடிப்பேன். ரவுண்ட் ரவுண்டா விடுவேன், மூக்கு வழியா விடுவேன், ஏன் கண்ணுல கூட விடுவேன்.
விடுங்க விடுங்க, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரே அடியா உங்க உயிரை விடுங்க.
என்னம்மா சொல்ற?
விஷங்கிற ஒரு பாக்கெட் சிகரெட் பிடிக்கிறதும் அரை கப்பு தார் சாப்பிட்றதும் ஒண்ணு தெரியுமா? ஒரு சிகரெட் பிடிச்சா முப்பது நிமிஷம் ஆயுசு குறையும் தெரியுமா? அது மட்டும் இல்ல, புகை பிடிக்கிற உங்களை விட அதை உள் வாங்குறவங்களுக்கு தான் பாதிப்பு அதிகம். இன்னும் அந்த உலகத்தை கூட எட்டி பார்க்காம அந்த அம்மா வயித்துக்குள்ள பத்திரமா இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்கிற அந்த குழந்தைய கூட பாதிக்கிறீங்களே உங்க சிகரெட்டால.
ஹே, உன் டுவெண்ட்டி ஃபைவ் பி வந்துருச்சுடி.
வரேம்மா.
என்னடா இது செத்த நாய் மாதிரி ரோட்ல கிடக்குது?
டேய், நான் சிகரெட் பிடிக்கிறதே நிறுத்திட்டேன் தெரியுமா?
எப்பத்துல இருந்த?
ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி இருந்து. சிகரெட் பிடிக்கிறதுனால நமக்கு மட்டும் இல்ல, கருவுல இருக்கிற குழந்தை கூட பாதிக்குமாண்டா.
ஐயோ ஐயோ ஞானம் உன்னை இல்ல கில்பா, என் நண்பனுக்கு வந்த திடீர் ஞானத்தை
கூப்பிட்டீங்களா?
டேய் இல்ல,
பத்தி சொன்னேன். டேய், இங்க போதி மரம் கூட இல்ல, எல்லாம் பாதி மரமா இருக்கு. எப்படி மாமா இது?
டேய், இப்பதான் ஒரு பொண்ணு தெள்ள தெளிவா சொல்லிட்டு போறா.
அதான பார்த்தேன், பொண்ணு சொல்லிருக்காளா?
ஆ ஏய் ஏய்
ஏ பெருசு, நீ சொன்ன திருந்துவானா? ஏ ஆத்தா, நீ சொன்ன திருந்துவானா? பெத்தவங்க சொல்லி திருந்தாதவன் அரசாங்க பேப்பர்ல டெய்லி போடுறாங்க, அதை பார்த்து திருந்தாதவன் இந்த சிகரெட் பாக்கெட்ல போடுறான், அதை பார்த்து திருந்தாதவன் ஒரு பொண்ணு சொன்ன உடனே திருந்திட்டாராப்பா.
டேய் டேய்.